வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே தனியார் அரிசி ஆலையில் உமிக்குள் சிக்கி வடமாநில தொழிலாளி உயிரிழப்பு. செங்குன்றம் காவல்துறையினர் விசாரணை. சென்னை செங்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகள் இயங்கி வருகின்றன. தீர்த்த கரையம்பட்டு பகுதியில் இயங்கி வரும் தனியார் அரிசி ஆலையில் நெல் அரவைக்கு பிறகு உமியை லாரியில் ஏற்றும் பணியில் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது உமி சரிந்ததில் அங்கு பணியில் ஈடுபட்டிருந்த இரண்டு தொழிலாளர்கள் உள்ளே சிக்கிக் கொண்டனர். அவர்கள் மீது உமி குவியலாக கிடந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த செங்குன்றம் தீயணைப்பு வீரர்கள் அங்கிருந்த தொழிலாளர்கள் உதவியுடன் உமியை அப்புறப்படுத்தி உடனடியாக ஒருவரை உயிருடன் பத்திரமாக மீட்டனர். தொடர்ந்து உமி குவியலை அப்புறப்படுத்தி கீழே சிக்கியிருந்த மேலும் ஒருவரை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் பரிசோதித்த போது பீகாரை சேர்ந்த ஜித்தேந்திர சௌஹான் என்பவர் உமிக்கு அடியில் சிக்கி மூச்சு திணறி இறந்தது உறுதியானது. இது குறித்து தகவல் அறிந்த செங்குன்றம் காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.